வணக்கம். கம்பெனி பேர் குளோபல் மிஷின், பாண்டிச்சேரி ஆஃபீஸ் பாண்டிச்சேரியில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பால் கறக்க மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். பால் கறக்க மிஷின் ஒன்றுலேருந்து அதிகபட்சம் பதினாறு மாடு வரைக்கும் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன மாடலில் வரும் இந்த மிஷின். இது பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து அது அதிக அஞ்சு மாடு கறக்கக்கூடியது. என்கிட்ட ஒரு மாடு ரெண்டு மாடு தான் இருக்குங்க, ஃபியூச்சரில் ஒரு நாலு அஞ்சு மாடு தான் கறப்பேன் அப்படிங்கிற கஸ்டமருக்கு இது போதும். ஒரு half H motor half H வந்துடும், இருபதுலேருந்து இருபத்தி எட்டு can set வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒன்று டு பத்து மாடு கறக்கூடியது. என்கிட்ட இப்போ ஸ்டார்டிங் அஞ்சு மாடு இருக்குங்க, ஃபியூச்சரில் ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு இந்த மாடு அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிற கஸ்டமருக்கு இந்த மாடலில் வருங்க. இது பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன்று சொல்லுவோம். பெரிய பெரிய பண்ணைக்கு ஒரு பத்து மாடு பதினஞ்சு மாடு இருபது மாடு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஆப்ஷன் வந்துடும். இது வந்து ஒரே டயத்தில் மிஷினை வந்து செட் பண்ணிவிட்டு பிவிசி பைப் லைன் மூலமாக ஏர் கொண்டு போகிறது. இது வந்து ஒரே நேரத்தில் ஒரு மாடுலேருந்து அட் டயத்தில் பதினாறு மாடுக்கு வரை கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலில் வெண்ணெய் எடுக்கக்கூடிய மிஷின். கறந்த பச்சை பாலில் கொழுப்பு நீக்கின பால், கொழுப்பு நீக்கி எடுத்துடலாம் இந்த மிஷினு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப் கட்டர் வந்துடும். உங்களுக்கு தட்டு வெட்டுற மிஷின் சாப் கட்டர் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து high speed three H P high speed உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும். எங்களை மூவ் பண்ணி போய்க்கலாம். இதில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஸ்டார்டிங் ஒன் ஹெச்பிலேருந்து அதிகபட்சம் பத்து ஹெச்பி வரைக்கும் இருக்குது. இதில் மாட்டுப்பண்ணைக்குள்ளே உள்ள அனைத்து தீவனமும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine six double seven six triple two six eight.
Okay, நன்றி ப்ரோ.
நன்றி.